புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த நேற்று இன்று நாளை திரைப்படம் வெளிவருவதாக அறிவிப்பு வந்தது. உடனே இந்த படத்தை தமிழகத்தில் எங்கும் திரையிடவிடக்கூடாது என திமுகவினர் நேரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். கருணாநிதிக்கும் அவரது ஆட்சிக்கும் எதிராக அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் வெகுண்டு எழுந்தனர். தமிழகம் முழுவதும் அதிமுகவிற்கு கிராமம் முதல் பெருநகரங்கள் வரை அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். பட்டி தொட்டி எங்கும் கிளைக்கழக அமைப்புகள் பல்லாயிரக்கணக்கில் உருவாகின. ஆளுங்கட்சியின் மிரட்டல் அடக்குமுறை அத்தனையும் தாண்டி எம்ஜிஆர் பின்னால் மக்கள் அணி திரண்டனர். அண்ணா திமுக தொடங்கப்பட்ட போது எம்ஜிஆரின் கவர்ச்சி அரசியல் எடுபடாது, நடிகன் கட்சி என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்து வந்த திமுகவினரால் கட்சி தொடங்கிய 2 மாதத்தில் ஆளும் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக உருவாகி வருவதை ஜீரணிக்க முடியவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நேரத்தில் அந்த படத்தின் இறுதி காட்சிகள் எடுக்கப்பட்டதால் அதில் கருணாநிதிக்கும் அவரது ஆட்சிக்கும் எதிரான கருத்துக்கள் பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக தெரு தெருவா கூட்டுவது பொதுநலத் தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு என்பது போன்ற வரிகளும், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்வார், தம் தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்வார் போன்ற பாடல் வரிகளும் கருணாநிதியின் மறுபக்கத்தை காட்டும் வகையில் அமைந்திருந்தன. இதனால் இந்த படத்தை திரையிட விடாமல் தடுக்க ஆளும் திமுகவினரும் காவல்துறையினரும் பகிரத முயற்சியில் ஈடுபட்டனர். மதுரை சிந்தாமணி தியேட்டரில் திரை கிழிக்கப்பட்டது. பல ஊர்களுக்கு படப்பெட்டிகள் செல்லாமல் தடுத்தனர். இதனால் அதிகாலை 3 மணி 4 மணி எல்லாம் இரவு காட்சி திரையிடப்பட்டது. ஒரு சில நகரங்களில் மத்திய பாதுகாப்பு படையினரின் துணையோடு திரையிடப்பட்டு படம் வெற்றிகரமாக ஓடியது.